அனைவருக்கும் வணக்கம். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம். இந்த டெஸ்ட்டில் சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து ஒரு முப்பத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கோம். இந்த முப்பத்தி ஐந்து கேள்விகளில் நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முதல் கேள்வி, எங்கு மாபெரும் குளியல் குளம் ஒன்று உள்ளது? Answer option D Mohenjodaro. இரண்டாவது கேள்வி, அரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் சரிய தொடங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து அரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியுள்ளது. மூன்றாவது கேள்வி, சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் சேர்த்து மொத்தம் எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன? Answer option A one point five ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர். நான்காவது கேள்வி, பெருங்குளமானது நன்கு அகன்று எந்த வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ செவ்வக வடிவம். ஐந்தாவது கேள்வி, உழுத நிலங்களை எங்கு காண முடிகிறது? Answer option D Kalibangan. ஆறாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று, தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. இரண்டு, ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்திருக்கின்றன. மூன்று, வீடுகள் மாடிகள் இல்லாமல் இருந்தன. நான்கு, ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு நான்கு சரி. ஒன்று இரண்டு நான்கு சரி. மூன்றுல என்ன தவறுனா வீடுகள் மாடிகள் இல்லாமல் இருந்தன என்பது தவறு. மாடிகள் இருந்தன, சில வீடுகளில் மாடிகள் இருந்தது. ஏழாவது கேள்வி, எங்கு கிடைத்துள்ள ஒரு சிலை பூசாரி அரசன் என்று அடையாளம் காட்டப்படுகிறது? Answer option D Mohenjodaro. எட்டாவது கேள்வி, எது முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம்? Answer option C Harappa. ஒன்பதாவது கேள்வி, குளத்தில் பக்கவாட்டில் எத்தனை புறத்தில் அறைகள் இருந்தன? குளத்தின் பக்கவாட்டில் எத்தனை புறத்தில் அறைகள் அமைந்திருந்தன?
ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று. பத்தாவது கேள்வி, அரப்பாவில் எந்த விலங்கு பயன்படுத்த பயன்படுத்தவில்லை? அரப்பாவில் எந்த விலங்கு பயன்படுத்தவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி குதிரைகள். பதினோராவது கேள்வி, தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று, பெருங்குளம் நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு, நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கைத்தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன. மூன்று, கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. நான்கு, பெருங்குளம் சடங்குகளுடன் தொடர்புடைய நீராடல் நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று மற்றும் தவறு. கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன என்பது தவறு. வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும். பனிரெண்டாவது கேள்வி, அரப்பாவின் எந்த விலங்குகள் ஜெபு என்று அழைக்கப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி மாடுகள். பதிமூன்றாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று, அரப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். இரண்டு, அவர்கள் கோதுமை, பார்லி, கொண்டைக்கடலை, எள் மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். மூன்று, ஒற்றை சாகுபடி முறையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். நான்கு, அரப்பா மக்கள் உழவுக்கு கலப்பையை பயன்படுத்தினார்கள். ஆன்சர் ஒன்று இரண்டு நான்கு சரி. Answer option C. தவறானது மூன்று, ஒற்றை சாகுபடி முறையை அவர்கள் கடைபிடித்தார்கள் என்பது தவறு. இரட்டை சாகுபடி முறை, அது இரட்டை சாகுபடி முறை. பதினான்காவது கேள்வி, கூற்று ஒன்று, மட்பா மட்பாண்டங்கள் அழகான சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு இருந்தன. கூற்று இரண்டு, அதற்கு மேல் கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டன. ஆன்சர் கூற்று உர கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. பதினைந்தாவது கேள்வி, அரப்பா மக்கள் கத்தி செய்ய பயன்படுத்திய கல் எது? ரோரி செரட்கல். ஆன்சர் ஆப்ஷன் டி ரோரி செரட்கல். பதினாறாவது கேள்வி, ரோரி செரட்கல் எந்த இடங்களில் அதிகமாக காணப்படுகிறது? Rohri Pakistan. Rohri Pakistan. Answer option D. பதினேழாவது கேள்வி, நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது?
Mohenjodaro. Answer option B. பதினெட்டாவது கேள்வி, அரப்பா நகரத்தில் அரப்பா நகரத்தில் செய்யப்பட்ட அணிகலன்கள் எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன? Mesopotamia. Answer option A Mesopotamia. பத்தொன்பதாவது கேள்வி, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா எனும் சொல் எந்த இடத்தை குறிக்கிறது? கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா எனும் சொல் எந்த இடத்தை குறிக்கிறது? Sindhu. Answer option A Sindhu. இருபதாவது கேள்வி, அரப்பா நாகரிக பகுதிகளில் எந்த வடிவமான செரட் எடைகள் கிடைத்துள்ளன? எந்த வடிவம்? கனச்சதுரம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கனச்சதுரமான. இருபத்தி ஓராவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் வழிபாடு. ஆன்சர் ஆப்ஷன் சி இயற்கை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, எங்கு நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன? Kalibangan. Answer option B Kalibangan. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் வழிபாடு பற்றிய கூற்றுகளில் தவறானது. ஒன்று, வேப்ப மரத்தினை வழிபட்டார்கள். இரண்டு, மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. மூன்று, அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்க சான்றுகள் எதுவும் கிடைக்கவில்லை. நான்கு, சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளன. ஐந்து, தாய் தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. தவறான கூற்று ஒன்று மற்றும் தவறு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று தவறு. வேப்ப மரத்தினை வழிபட்டார்கள் என்பது தவறு. அரச மரத்தினை வழிபட்டார்கள். இருபத்தி நான்காவது கேள்வி, அரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளது? இருபத்தி ஆறு. ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு குறியீடுகள். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கூற்று ஒன்று, சிந்து சமவெளியில் இறந்தவர்களை புதைப்பது வழக்கத்தில் இருந்தது. கூற்று இரண்டு, இறந்தவர்களை எரிக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாக கிடைத்துள்ளன.
ஆன்சர் இரண்டு கூற்றுகளும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு கூற்றுகளும் சரி. இருபத்தி ஆறாவது கேள்வி, அரப்பா மக்களின் அளவீட்டில் ஒரு இன்ச் என்பது தற்போதைய அளவீட்டில் டேஷாக இருந்துள்ளது. Answer one point seven five centimetre. Answer option C one point seven five centimetre. இருபத்தி ஏழாவது கேள்வி, செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Answer option D Rakhigarhi. இருபத்தி எட்டாவது கேள்வி, கூற்று ஒன்று, அரப்பா மக்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். கூற்று இரண்டு, அவர்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் அவர்களிடம் படை இருந்ததற்கான ஆதாரம் இருந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று மட்டும் சரி. அவர்களிடம் படை இருந்ததற்கான ஆதாரம் இல்லை. கூற்று இரண்டு தவறு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தொல்லியல் ஆய்வுகள் நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு அவர்கள் டேஷ் நோக்கி இடம் பெயர்ந்ததை காட்டுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் சி கிழக்கு தெற்கு நோக்கி இடம் பெயர்ந்தனர் என்பதை காட்டுகிறது. கிழக்கு தெற்கு நோக்கி. முப்பதாவது கேள்வி, நாகரிகம் என்ற சொல் எந்த மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி லத்தீன் மொழி சொல். முப்பத்தி ஓராவது கேள்வி, ஹரப்பாவுக்கு முதன் முதலில் வருகை தந்தவர். ஹரப்பாவுக்கு முதன் முதலில் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் Charles Masson. Answer option C Charles Masson. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் எந்த இரண்டு நகரங்களுக்கிடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் டி லாகூர் மற்றும் கராச்சி. முப்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரத்திற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்?
John Marshall. Answer option A John Marshall. முப்பத்தி நான்காவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநராக முதன் முதலாக பொறுப்பேற்றவர் யார்? Alexander Cunningham. Answer option A Alexander Cunningham. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஹரப்பா மக்கள் அறிந்திராத உலகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரும்பு. இந்த முப்பத்தி ஐந்து கேள்விகளில் நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. அதே போல் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நன்றி.